நரகத்திலிருந்து கடைசியாக வெளியே வரக்கூடிய மனிதர் யார் இவர் நரகத்தில் இருந்து கடைசியாக வெளியேறக்கூடிய ஒரு பூமி பாவங்கள் அதிகமாக செய்த காரணத்தால் ஈமான் கடுகளவு இருக்கும் நரகத்திலே கலப்பார் எல்லாத்திலே கேட்பார் யா இங்க பார்டா ரப்பே சுத்தி காசிர்கள் என்ன போய் இங்க வச்சிருக்கீ ரப்பே நரகத்துடைய கரைக்கு என்னை கொண்டு போயிரத்து கரைக்கு என்ன கொண்டு நல்லா சொல்லுவான் அடியா நீ கொடுக்கிறேன் ஆனால் இதற்கும் மேல் என்ன எதுவும் கேட்க கூடாது கொடுத்துட்டா இதுக்கு மேல என்னிடத்துல எதையும் நீ கேட்டுற கூடாது மாட்டையாள் அவங்க இதுக்கு மேல கொண்டு வைப்பான் அது என்ன வேதனை நரகத்துடைய விழும் என்ன சாதாரணமானதா யோசித்து பாருங்கள் அடுத்த அல்லாவிடத்தில் சில ஆண்டுகள் கழியும் ஆண்டுகள் கழியும் யா அல்ல நரகத்துக்கு கொஞ்சம் வந்துட்ட வெளியே கொண்டு போய் வச்சுற என்ன என்ன வெளியே கொண்டு போய் வச்சுற நல்லா கேட்பாடா அப்படியா நீ எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொன்னீங்க இனிமே எதுவுமே கேட்க மாட்டேன் இனிமே மனிதன் தானே அதானம் அவனுக்கு செய்வான் பலாட்ட எல்லாம் இனிமே செய்யவே மாட்டான் அதற்கு பிறகு அவனுடைய முன்னாள் ஒரு மரம் தோன்றும் நிழல் தரக்கூடிய ஒரு மரம் கவனிங்க அடுத்த அல்லாட்ட கேட்பான் சில ஆண்டுகளுக்கு பிறகு எல்லாம் மரம் நல்லா இருக்கு நிழல்ல இவ்வளவு காலம் கஷ்டத்துல வாடி இருக்கு அந்த நிழல்ல கொஞ்ச நாள் அல்லாஹ் சொல்லுவான் எதுவும் கேட்க மாட்டேன்னு சொல்லியே எல்லாம் இதுக்கு மேல எதுவும் கேட்க மாட்டேன் அடுத்து ஒரு மரம் அந்த ஆண்டுகள் அந்த மரத்துல களையும் அடுத்து ஒரு மரம் அந்த மரம் இதை விட நல்லா இருக்கேன் அங்க அல்லாஹ் சொல்லுவான் கேட்க மாட்டேன்னு சொல்லியே எல்லாம் இதுக்கு மேல எதையும் கேட்க மாட்டேன் அல்ல சரி போயிருப்பா நிர்ணயத்துக்குரியவர்களே இங்கே ரெண்டு விஷயம் நல்லா கவனிக்கணும் மரத்தை தோற்றுவித்தவன் யார் இந்த மரத்தை தோற்றுவித்தவன் யார் அதுவாக தோன்றியதா தோற்றுவிக்கிறான் அவனை பிடிக்கலாம் முடியாது வாக்கு கொடுத்து ஆனால் விடுகிறான் என்னெல்லாம் விரும்புகிறான் இவன் சொர்க்கத்தில் நுழைந்து விடட்டும் நுழைந்து விடட்டும் இவன்

எல்லாம் மூடி இருக்கும் அவனுக்கு இடமே இருக்காது உள்ள சொன்ன போன ஆனா இடமே இல்லையா இடம் இல்லையா எங்கேயுமே சொந்தமாயிடுச்சியா தமன்னா ஆசைவை அடியானே தமன்னா ஆசைவை அடியாங்க தமன்னா ஆசைவை அடியாங்க தமன்னா ஆசைவை அடியானே தமன்னா ஆசைவை அடியானே துணை முறை திரும்புறை அஞ்சு முறை எல்லாம் சொல்லுவாரு அடியாண்ணே ஆசை வச்சுட்டியா ஆம் ஆசை வச்சுட்டு எனக்கு அது வேணும் இது வேணும் சொர்க்கத்துல ஃபுல்லா மனசுல ஆசை நீ ஆசை வைத்தாயே ஐந்து ஐந்து முறை நீ ஆசை வைத்ததும் நீ வாழ்ந்து வந்தாயே ஒரு பூமி அந்த பூமியில உனக்கும்னு ஒரு குட்டி கூண்டு இடம் இருந்துச்சே அந்த மொத்த பூமி அந்த பூமியை விட பத்து மடங்கு பெரிய உலகம் உனக்கு இருக்கிறது நின்று செத்துனிதானிச்சே யால்லா என்ன நீ கேளி சரியா என்ன கேட்குறா சுஃபார்ல்ல யாரும் நினை கேளி சரியா என்ன நினை உள்ள போற ஒண்ணுமே இல்லை சரி ஏதாவது ஓடத்தில் புல் பண்ண அஞ்சு முறை ஆசை வைக்க சொன்னோம்னு ஆசை வச்சாரு அதையும் எனக்கு ஒரு சந்தேகம் நீ பூமிய மாதிரி பத்து மடங்கு எனக்கா ஏன் ஒருத்தனுக்கா அனல் மல்லிக் அனல் மல்லிக் நான் அவசர் நானு எதை செய்வேன் செல் கேலி செய்வது என்னுடைய குணம் அல்ல போவான் உள்ள போவான் ஒரு சின்ன வீடு வாசல் சின்னதா இருக்கும் அவ்வளவு காலம் நிறக்கத்துல வெந்து கஷ்டப்பட்டு சொர்க்கத்தில் நுழைஞ்சு வீட்டை துறப்பான் ரெண்டு ரெண்டு அலம் உங்களுக்காக என்னை படைத்த எனக்காக உங்களை படைத்த அல்லாவிற்கே எல்லா புகழும் ஹவுர்லின் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை இந்த வார் அவ்வளவு கஷ்டப்பட்டு வர்றான் நோண்டி நுங்கெடுத்து வரப்படுது

யாருக்கடைசியுடைய கூடியவன் கடைசி தரம் சொர்க்கத்தில் பத்து மணங்கு பூமியை விட பெரிய உலகம் இவன் சொல்லுவான் எனக்கு அல்லாஹ் அல்ல சொர்க்குமே கொடுக்க உள்ளத்தில் ஆசைகள் அன்புகள் பாசம் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் ஏற்பட்டு ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு நேரத்திலும் எல்லா இந்த பூமியில் நீ எப்படி என்னை எப்படி வேண்டுமானாலும் வாழ வைத்து இருக்கலாம் ஆனால் இம்மருமைகளை அந்த சொர்க்கத்தை இழக்க வைத்து என்னை நஷ்டவாளியாக ஆக்கிவிடாதே யார் அந்த சொர்க்கத்தில் நுழைகிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று நீ கூறியிருக்கிறாய் அந்த வெற்றியாளர்களாக என்னை நீ ஆக்கு என்று நம்முடைய தன்மைகளையும் குணங்களையும் செயல்பாடுகளையும் கைவாதத்துகளையும் மாற்றி சொர்க்கவாதிகளாக நாம் நம்மை மாற்றி கொண்டிருக்கிறோமா